அரசம்பட்டியில் அரசம்பட்டி தென்னை விவசாய சங்கம் நடத்தும் உலக தென்னை தின விழா மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அரசம்பட்டி கிராமத்தில் அரசம்பட்டி தென்னை விவசாய சங்கம் நடத்தும் உலக தென்னை தின விழா கொண்டாடப்பட்டது. அரசம்பட்டி ஜே கே முன்னூற்று அறுபத்தி ஐந்து தென்னை ஆராய்ச்சி மையத்தில் உலக தேங்காய் தினத்தையொட்டி அரசம்பட்டி ஜே கே முன்னூற்று அறுபத்தி ஐந்து தென்னை ஆராய்ச்சி பண்ணை, ஆற்காடு தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு, அதியமான் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி வேளாண்மை கல்லூரி, தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி நிறுவனம், ஈஷா, காவேரி கூக்குரல் மற்றும் அரசம்பட்டி உதவும் கரங்கள் இணைந்து நடத்திய உலக தேங்காய் தின திருவிழாவை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் துவக்கி வைத்து உரையாற்றினார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான தென்னை விவசாயிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று சிறப்பித்தார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நக்கீரன் ஆசிரியர் கோபால் தென்னைகளின் அரசன் அரசம்பட்டி நெட்டை என்ற புத்தகத்தை வெளியிட்டு விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கினார். அரசம்பட்டி தென்னையின் வரலாறு மற்றும் சிறப்பு குறித்து புத்தகத்தில் விரிவாக எழுதப்பட்டிருப்பதாக நக்கீரன் ஆசிரியர் கோபால் பேசினார். தென்னை ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டு தென்னையின் சிறப்பு குறித்தும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் குறித்தும் விரிவாக விவசாயிகளுக்கு எடுத்துரைத்தனர். விழாவில் தென்னை சார்ந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை மற்றும் விவசாய பொருட்களை காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததை விவசாயிகள் ஆர்வத்துடன் பார்த்து சென்றனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, நக்கீரன் பத்திரிகை ஆசிரியர் நக்கீரன் கோபால், பையூர் தோட்டக்கலை கல்லூரி ஆராய்ச்சி நிலைய முதல்வர் முனைவர் அனிஷா ராணி, தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் இந்திரா, ஜெயின் பீட்டர் நிகர்நிலை பல்கலைக்கழகம் அதியமான் வேளாண் கல்லூரி ஆராய்ச்சி நிலைய செயலாளர் டாக்டர் லாஷியா தம்பிதுரை, அரசம்பட்டி தென்னை விவசாயிகள் சங்கம் மற்றும் தென்னை உற்பத்தி ஆராய்ச்சியாளர் ஜே கென்னடி, முன்னாள் வேளாண் இணை இயக்குநர் பச்சையப்பன், போச்சம்பள்ளி வட்டாட்சியர் சத்யா, மாநில விவசாய சங்க பொருளாளர் பி ராஜேஷ், தேமுதிக கந்திலி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கெஜல் நாயகன் பட்டேல், லயன்ஸ் கிளப் தலைவர் எம்ஜேஎஃப் லயன் வா யோகநாத், திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி நிருபர் சி ரமேஷ், கந்திலி வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் சி பிரபு மற்றும் தென்னை விவசாயிகள், பொதுமக்கள் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட தவசி நியூஸ் செய்தியாளர் சி ரமேஷ்.
இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே மிகவும் வியப்பாக இருக்கிறது. ஏன்னா நாங்கள் வந்து we I am part of Athiyaman agriculture காலேஜும் வச்சிருக்கோம் அப்படிங்களா. அதனால இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு I think இது ரொம்ப பெரிய ஒரு அவேர்னஸாக இருக்கும். ஏன்னா இப்போ அவங்க வந்து பிஎஸ்சி அக்ரி படிக்கிறாங்க, இங்க மற்ற காலேஜஸ்ல இருந்து வந்திருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒரு நல்ல அவேர்னஸ். ஸோ அதியமான் பொறியியல் மேம், அதியமான் அக்ரிகல்ச்சர் காலேஜ், வேளாண் துறை காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷன் இல்லைங்களா? ஏன்னா நாட்டின் முதுகெலும்புன்னு சொல்லலாம். ஏன்னா அக்ரிகல்ச்சர், எஜுகேஷன், ஹெல்த் கேர் இதெல்லாம் வந்து நாட்டின் ரொம்ப முக்கியமான சில துறைகள். ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர்
அவருடைய பதிப்பகத்திலே இந்த புத்தகத்தை பதிவிட்டு அவருடைய பொற்கரங்களால் நூற்றுக்கணக்கான விவசாயிகளுக்கு வழங்கி கொண்டிருக்கும் மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய எங்களுடைய.
கிளம்பிட்டேன். ஒரு பத்து மணிக்கு ரெண்டு இடத்துல எப்படி கூட்டம் நடத்த போறாரு அப்படின்னு எனக்கு ஒரு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. வந்தா தான் தெரியுது, அங்க ஒரு கூட்டம், மறுபடியும் இங்க ஒரு கூட்டம். ஏன்னா அந்த ஆர்வம் இருக்குல்ல, அதாவது ஒரு மனுஷன் எல்லாரையும் கௌரவிக்கணும், எல்லாரையும் வர வைக்கணும், எல்லாரையும் பேச வைக்கணும், எல்லாருக்கும் நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம், அதுதான் இந்த இவ்வளவு பெரிய நல்ல உள்ளங்கள் கூடினதுக்கான சாட்சி. அது ஒரு அதாவது ஐயன் திருவள்ளுவர் ஒரு குறளை சொல்லுவாரு, குடி செய்வல் எனும் ஒருவனுக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்தூறும் அப்படின்னு ஒரு குறள். அதாவது எப்படின்னா, தெய்வம் எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருக்கும், எல்லாருக்கும் உடனே செஞ்சிடாது. எவன் ஒருவன் தன்னை சார்ந்தவங்களுக்கோ தன்னோடு சேர்ந்தவங்களுக்கு தான் தான் மாத்திரம் இல்லாம தன்னை சார்ந்த விவசாயிகளுக்கும் தன்னை தான் தான் செய்யற தொழிலை சார்ந்தவங்களுக்கும் யார் ஒருத்தர் பாடுபடுகிறார்களோ அவர்களை கண்டு சோம்பலா உட்கார்ந்த தெய்வம் கூட முன்னாடி வந்து அவங்களுக்கு உதவி செய்யும் சொல்லுவார். அது ஒரு குறள்ல சொல்லியிருக்காரு. இன்னொரு குறள் சொல்லுவார், ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்ற யான் செத்தாருள் வைக்கப்படும் அப்படின்னு. ஐயன் திருவள்ளுவர் அடிக்கடி நான் பேசுறது உண்டு. அப்ப அவரு இந்த குறளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்போது முதல் குறளுக்கு அர்த்தத்தை அவர் சொல்லிட்டார். தெய்வம் வந்து யாரெல்லாம் தன்னை சார்ந்தவங்களுக்கு நீங்க பாடுபடுறாங்களோ அவங்களுக்கு தெய்வம் முன்னாடி வந்து அவ அவர் செய்யற வேலையை தெய்வமே வந்து செய்யும். அதான் அந்த கூட்டம். இந்த இவ்வளவு பெரிய கூட்டத்தை இந்த கூட்டம் நடந்திருக்கிறதுக்கும் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிற மிகப்பெரிய விவசாய தோழர்கள், மிகப்பெரிய விவசாய நல்ல உள்ளங்கள், தலைவர்கள், அது இல்லாம மாவட்ட ஆட்சியர், மாவட்ட எஸ்பி, அது இல்லாம எங்க கல்லூரி டீன், தோட்டக்கலை கல்லூரியினுடைய டீன் வந்திருக்காங்க, இந்திராமா வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பேசி போன இலாசியா தம்பிதுரை, மாவட்ட கண்காணிப்பாளர் தங்கதுரை, அது இல்லாமல் பெரிய பெரிய அரசியல் தலைவர், சி விவசாய சங்க தலைவர்கள்லாம் வந்திருக்கீங்க, பிள்ளைகள்லாம் வந்திருக்கு, விவசாயம் விவசாயம் படிக்கிற பிள்ளைகள், தாய்மார்கள், அந்த பக்கம் இருக்கிறவங்களும் விவசாய கல்லூரியாமா, வேளாண் மாணவர்கள், பத்திரிகை சகோதரர்கள், இவ்வளோ பேரையும் இந்த ஒரு நாள் கூட்டி இவ்வளோ பெரிய ஒரு மாநாடு நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ தான் ஐயன் திருவள்ளுவர்கிட்ட கேட்டேன், ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்ற யான் செத்தாருள் வைக்கப்படும், அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு பேர் சொல்கிறேன், அதெல்லாம் நீ எழுது அப்படின்னாரு. ஒரு பேர் சொன்னார். இல்லையா அவர் நல்லா தானே இருக்காரு. இல்லைடா இவன் செத்தவன் லிஸ்ட்டில் வருவான், ஏன்னா தான் மாத்திரம் நல்லா இருந்து மற்றவனை வாழ விடாமல் பண்ணுறான் பாரு, அவன்லாம் செத்தவன் லிஸ்ட்டில் வருவான்.
அப்போ அப்போ உயிருள்ளவன் யாரு, மனுஷன் யாரு அப்படின்னு கேட்கும்போது, தான் மாத்திரம் வாழ்ந்து தன்னை சார்ந்தவர்களையும் வாழ வைக்கிறான் பாரு, அவன் தாண்டா அவன் தாண்டா மனுஷனா வாழ்றான். அது வந்து அது இயற்கையாக இருக்கட்டும், தென்னையாக இருக்கட்டும், இதை வச்சு மக்களுக்கு ஒரு ஒரு தன்னை தன்னை அர்ப்பணித்து வேலை பார்க்குறான் பாரு, இவங்க எல்லாமே மனுஷங்க லிஸ்ட்டில் வருவாங்க. அந்த வகையில் இத்தனை மனிதர்களை கூடி இவ்வளோ பெரிய வைபவம். நான் கூட சொன்னேன், இப்போ புத்தக வெளியீட்டு விழான்னா ஒரு நாலு பேர் கூப்பிட்டு போட்டோ எடுத்துட்டு அனுப்பிடுவாங்க. ஆனால் ஒரு ஒரு இருக்கிற எல்லாருக்கும் புத்தகம் கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு பாருங்க, அதுவே பெரிய விஷயம். ஏன்னா அவர் அந்த ஆர்வத்தை நான் ரொம்ப காலமாக பார்க்குறேன். என் தம்பி சுப்புவுடைய நண்பராக தான் எனக்கு அறிமுகப்படு அறிமுகமானார். சுப்பு யாருன்னா நாங்கள்லாம் ஒன்றா, என்னை பார்த்தோன்னே ஒருத்தன் ஞாபகம் வருமே, வீரப்பன் ஞாபகம் வரும் பார்த்தீங்களா? அதோடு போனவன் என் கூட ஒருத்தன் தான் இருக்கான். நாங்கள்லாம் ஒரு டீமாக போனோம். அவன் தான் முத முத சு முத முத வீரப்பனை பார்த்தவன் அவன் தான். அதான் அப்போ அவனுக்கு ஃப்ரெண்டு இவர், யாரு நம்ம கென்னடி. அப்போ அரசம்பட்டி இதே இருப்பார். நானும் கல்யாணத்துக்கு வரும்போதெல்லாம் வண்டி நிறைய இந்த இந்த மாதிரி இப்போ ஒரு கொலையை ரெண்டு கொலையை தூக்கி ஏற்றி விட்டுருவார். அன்னைக்கு மட்டும்தான் கொடுப்பாரு, மற்ற நாள் கொடுக்க மாட்டார். அது கை தட்டார் பாருங்க. நாற்பது எங்க எங்கள் டீன் சொன்னாங்கல்ல, ஒரு நூற்றி எண்பது மில்லியன் தேங்காய் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து மாத்திரம். அதை விட முக்கியம், இந்த நாருக்கு அவ்வளவு ஏ அதுக்கு அவ்வளவு பவர் இருக்குது மா வெளிநாடுகள்னு சொன்னாங்க. ஆனால் அதை ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு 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 நமக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு நல்ல செய்தி என்னென்னா, நான் கட்சி சார்பற்று சொல்கிறேன், இப்போ துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட போகிற ஒரு சங்கத்துக்கு அவர் தான் தலைவராக இருந்தார். தமிழ்நாடு நார்
Coconut board, coconut board, coir and coconut.
ah Coir காயருக்கு all India அளவில் அவர் தான் அவர் தான் காயர் போர்டில் தலைவராக இருந்தார். ஆக அவர் துணை ஜனாதிபதி ஆனவுடனே முதல் பெட்டிஷன் நம்ம பெட்டிஷனாக தான் இருக்கணும். அது நான் கட்சிக்காக சொல்லலை, அந்த துறையில இருந்த ஒருத்தர் இந்த பதவிக்கு வரப்போறார். ஏன்னா அவங்க கூட்டி கழிச்சு பார்த்தா அவங்களுக்கு தான் ஓட்டு ஜாஸ்தியா இருக்கு. அதனால நம்ம வந்து நான் பிஜேபியா பேசுறேன், கூட்டி கழிச்சு பார்த்தா அவங்க ஓட்டு ஜாஸ்தியா இருக்கு. ஒருவேளை வராம போனா வேற விஷயம், வந்துட்டா முதல் பெட்டிஷன் தமிழ்நாட்டில இருந்து இந்த விவசாய சங்கம் சார்பாக எல்லாரும் ஒருங்கிணைந்து நார் தேங்காய் தென்னை நார் தேங்காய் நாருக்காக அவர்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்கணும். அதுக்கு என்ன ஏற்பாடோ நான் பின்னாடி இருந்து செய்கிறேன். எனக்கு அந்த அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படியே. ஏன்னா தென்னையில நான் அதான் நான் ஒரு இயல்பா நான் ஒரு ஆர்டிஸ்ட், பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியும். இப்ப இந்த பிள்ளைகளை வந்து முதல்ல படம் போட சொன்னா நம்ம தென்னை மரத்தை தான் போடுவோம். ஏன்னா ஈஸி, ரொம்ப ஈஸி. ஒரு மரம் மாதிரி ஒன்று போட்டு ரெண்டு பக்கம் கிளைய போட்டு கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக போட்டோம்னா தேங்காய் வந்துடுது. முதல் நான் படம் வரைய ஆரம்பிச்சதே தேங்காயில தான், தே தென்னை மரத்துலேருந்து தான் ஆரம்பித்தேன். நீங்கள் ஓவியத்துலையும் சரி, ஒரு மரம் அர்ப்பணி தன்னை அர்ப்பணிச்சு அதுக்கு வந்து முழுமையாக தன்னை ஒரு மரம் அர்ப்பணிச்சுக்குதுன்னா அது தென்னை தான். அதாவது முழுமையாக எதையுமே எதுவுமே உங்களுக்கு அது என்ன இது தேவையில்லைன்னு போட தேவையில்லை. அதை விட முக்கியம், இப்போ எங்கேயாவது தோட்டம் வச்சு மரம் இறக்குறோம். மற்ற இடங்கள்ல நீங்கள் இந்த கழிவு நீரை கூட அதில் தான் விடுவோம். கை கழுவுற தண்ணியாக விடுவோம். தோ மற்ற வீடுகளில் தென்னை இருக்கும். ஆனால் அதெல்லாம் வாங்கிட்டு தென்னையை வந்து கொலை கொலையாக தர்றது, தேங்காய் கொலை கொலையாக தர்றதுங்கிறது அந்த தென்னை தான். அதாவது இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் ஞானம் என்ன செய்து விடல்னு குறள் ஒன்று சொல்லுவார். நீ என்னதான் பச்சி என்ன கெட்டு தண்ணியை கெட்டுப்போன தண்ணியை ஊற்றுனாலும் நான் நல்ல தேங்காயை கொடுப்பேன்டா அப்படிங்கிற மனுஷனை விட உண்மையாகவே அந்த குறளுக்கு உண்மையான ஒரு உதாரணமாக இருந்தால் அந்த தென்னை தான். அப்போ அந்த தென்னையை ஒரு நம்ம ஓப்பனிங்ல எடுத்தோன்னு முன்னுரையில சொல்லுவார் நம்ம இவர், அணில் தாவா மரம் ஆயிரம் இருந்தால் அரசனுக்கு சமம் அப்படின்னு முத அந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா முத எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் பேஜ்ல முன்னுரையில எடுத்த உடனே அந்த வரி போட்டிருப்பாரு, அணில் தாவா மரம் ஆயிரம் இருந்தால் அரசனுக்கு சமம். உங்கள்கிட்ட எத்தனை மரம் இருக்கு? என்ன பார்த்தா தெரியுது, அரசனா தான் இருக்காரு. ஆக தென்னைக்கு இப்படி ஒரு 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 மவுஸ் இருக்குங்கிறது. நீங்க இந்த எனக்கு இந்த புத்தகம் அடிக்கிறதுக்கு ஆர்வம் வந்தது, அதாவது இது பழங்கால இலக்கியத்திலிருந்தும் தென்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ஆஹ் சங்க இலக்கிய பேரு தெங்கு தென்னை இலக்கியம், குறிஞ்சிப்பா குறிஞ்சிப்பாட்டில் கபிலர் தாளையர் தாளையை கூறுவார். அதாவது குறிஞ்சிப்பாட்டுல என்ன தென்னையை பற்றி சொல்லியிருக்காங்கிறதையும் அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காரு. உண்மையிலேயே மெனக்கெட்டிருக்காரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஒரு தென்னைக்கு இவ்வளவு டீட்டெயிலோட வந்த புத்தகம் இதுதான் நினைக்கிறேன் நான். ஏன்னா தென்னையை நான் எப்படி பார்ப்பேன்னா, இந்த ஒரு அரசன் வந்து பெரிய பெரிய அரண்மனை, அதுக்குள்ள ஒரு எலி புடி எலி வெளியே வந்து எலி வந்து உள்ள பூந்துருச்சு. அப்ப பாரசீக பூனை வந்தது, அதுவும் பிடிக்கல, அதுவும் தோத்துருச்சு. இதை பார்த்துட்டே இருந்த ஒரு காவலாளி, ஐயா அனுமதிச்சிங்கன்னா நான் ஒரு எங்கள் பூனையை வச்சு பிடிக்கவான்னு கேட்ட உடனே மந்திரி திட்டுறான். ஆனால் இதை பார்த்துட்டு இருந்த இளவரசி அந்த அம்மா பார்க்குது, ஏங்க அவன் தான் காவலாளி ஏதோ சொல்கிறாரு, ஏன் நீங்கள் அவரை திட்டுறீங்கன்னு. இல்லை இல்லை, அவன் பூனையை வச்சு பிடிக்கிறாங்கிறான், அது நமக்கு கே அது எப்படி நம்ம பாரசீக பூனையே பிடிக்க முடியலன்னா அந்த எலியை இவன் எப்படி பிடிப்பான் அப்படின்னு இவர் நக்கலாக பேசுகிறார். அப்போ அந்த அம்மா சொல்லுது, ஏங்க ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், அப்போ சரியா காலைல வந்து பிடிச்சி சொல்ல, பிடிக்கலன்னா உன்னை வந்து சிரச்சேதம் செய்வேன்னு இவர் சத்தம் போடுறார். யாரு? மந்திரி. சரிங்க, அதுக்கெல்லாம் உணர்ந்து தான் அவர் போகிறார். காலையில் பூனை எடுத்து வர்றாரு. சரி சரி கொண்டு வந்துட்டியா, விட்டு தொலை அப்படிம்பாரான். பிடிச்ச பத்து செகண்டில் எலியோட வந்துருச்சு. அப்போ மந்திரி ஆச்சரியப்படுறான். அரசன் கேட்குறாரு, எப்படி ஆகும் பூனை மாத்திரம் இத்தனை நாள் அலைஞ்சி எங்களுக்கு ஆட்டம் காட்டின எலியை பிடிச்சதுன்னு ஒன்று. இல்லை இல்லை, என் பூனை பசியில் இருந்தது, வேற எந்த காரணமும் இல்லை. பசியில் இருக்கிற பூனை தான் எலியை பிடிக்கும். பாரசீக பூனை கொழு கொழுத்து போய் இருக்கிற பூனை எப்படி பிடிக்கும்? அந்த பசியில் இருக்கிற பூனையை பிடிச்சவர் தான் நம்ம கென்னடி. இப்போ இவ்வளோ பேரை ஒன்று திரட்டுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்படிங்க எத்தனை அமைப்புகள் இருக்காங்க. இப்போ தோழர் வந்து என்கிட்ட சொல்லும்போது சொன்னார், என்கிட்ட இவ்வளோ சங்கத்தில் இவ்வளோ மெம்பர், இன்னும் ரெண்டு மூணு பெரிய சங்க தலைவர்கள்லாம் என்கிட்ட வந்து பேசினாங்க. உண்மையிலே பெரிய விஷயம்தான் இவ்வளோ பேர் ஒன்று சேர்ந்து. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் இப்போ சொல்கிற மாதிரி வந்து விலை கிடைக்குதா, சொல்கிற மாதிரி விவசாயிகளுக்கு எல்லாம் கிடைக்குதான்னா அது உண்மையிலேயே அது வந்து யாருமே ஒத்துக்க மாட்டோம், நானும் ஒத்துக்க மாட்டேன், யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ இதுக்கு என்ன வாழ்க்கை, இதுக்கு என்ன இதுதான் இந்த இந்த மாநாடு, இதில் இருக்கிற தீர்மானம். அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் முதல்ல ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்தோன்னா பார்க்க வேண்டிய வேலையை நம்ம ஏற்பாடு பண்ணணும். மற்றபடிக்கு தென்னை விவசாயிகளுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா நக்கீரன் இருக்கிறது உங்கள் கூடயே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக உங்கள் பத்திரிகையில் இந்த தென்னை விவசாயத்தை பற்றி ஒரு கட்டுரை கண்டிப்பாக வெளியிடுவீர்கள் என்று இந்த நேரத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இல்லை, ஒரு விஷயத்தை பாராட்டணும். தென்னை விவசாயியை பற்றி எழுதுறதுக்கு நீங்கள் நீங்கள் கென்னடி இருக்காரு, இது வரைக்கும் என்கிட்ட கே என்கிட்ட கேட்டதே இல்லை.
இருந்தாலும் உலகம் பூரா போனோம் இல்லைங்களா?
இப்போ நீங்கள் கேட்டீங்க. நம்மகிட்ட எல்லா மீடியாவும் இருக்குது, யூடியூப்லேயும் வீடியோ போடலாம், எல்லாம் போடலாம். நான் முக்கியமாக பாராட்ட வேண்டியது, அதாவது இத்தனை குழந்தைகள் இருக்காங்க, புத்தகம் என்னை வெளியிட வச்சாங்க. வெளியிட வைக்க பண்ணி உட்காருங்க, வெளியிட வச்சாங்க. புத்தகம் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ கொடுக்குறாங்க, எனக்கு கொஞ்சம் கூச்சமாக தான் இருந்தது. வரிசையாக வந்து வாங்கிட்டு இருக்கும்போது டீன் கொடுக்குறாங்க, நாங்கள் வாங்கி கொடுக்குறேன். அந்த டீன் கொடுக்கறத பார்த்த ஒரு பொண்ணு கோகில ராணியா அது வந்து டீனுக்கு உதவி செய்ய வருது. அதாவது இதுதாங்க வளர்ப்புங்கிறது. அதாவது ஒரு கல்லூரிக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்கல்ல, அதனால ஒரு டீன் நின்று கொடுக்குறாங்க, அதுக்கு நம்ம உதவணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க வந்து, ஏன்னா எல்லா பிள்ளைகளுக்கும் ஆர்வம் இருக்கும், எல்லா பிள்ளைகளும் வர முடியாது. அதுல ஒரு பிள்ளை தேர்ந்தெடுக்கப்பட்டு அது அவங்க வந்து கொடுத்தது இருக்குல்ல, அதுக்கு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். அதுக்கு தலைமை தலைவியா இருக்கிற எங்க
கே எம் பாலு அவர்கள் சிறப்பு செய்வார்கள். மற்றும் அரசம்பட்டி தென்னை விவசாய சங்கம் சார்பாக அவருக்கு கேடயம் வழங்குவார்கள், நினைவு பரிசு வழங்குவார்கள்.